பிசினஸ் எல்லாம் வேண்டாம் தான், ஊழியம் செய்கிறவங்க நம்ம ஊழியத்தை தான் செஞ்சால் போதும்னுவாங்க மனைவி. சம்பந்தம் இல்லாத யாருக்கிட்டே அது ஊழியக்காருக்கு எதுக்கு இன்னொரு முட்டை வியாபாரம்? ஊழியம் செய்கிறவன் ஊழியத்திலும், போதிக்கிறவன் போதிக்கிறதிலும், பகிர்ந்து கொடுக்கிறவன் பகிர்ந்து கொடுக்கிறதிலும் தரித்திருக்க கடவன். ஊழியமே இல்லையா, நல்லா சாப்பிட்டு தூங்கு, ரெஸ்ட் எடு. வரப்போற ஊழியத்துக்கு கர்த்தர் உனக்கு ரெஸ்ட் கொடுக்குறாரு. அதை விட்டுட்டு சீட்டு, இந்த வியாபாரம், வேற எதுனா இதில் சேர்றது, அவன் பணத்தை ஏமாத்துறதுலே இருப்பான். மனைவி சொல்லுவாங்க, வேண்டாம் தான், அந்த அந்த ஐக்கியமே நமக்கு வேண்டாம், அவங்க ஏமாத்துறோம், முடியாது, நீ அவன் ஏன் இனிய நண்பன் எல்லாம் எல்லாம் செய்வான், 3 லட்சம் கொண்டு போய் இன்வெஸ்ட் பண்ணிட்டு வரான், போச்சு எல்லாம். நீ அப்போ சொன்ன மனைவி கிட்ட வந்து, நீ அப்போ சொன்ன, நான் தான் கேட்கல, சாரிம்மா, எவ்வளோ போனதே? சாதாரண பணமா? ஒரு நடுத்தர கிறிஸ்தவ ஊழியருக்கு இது சாதாரண பணமா? ஐயா உண்மையாக சொல்கிறேன், எங்களுக்கு ஆண்டவர் எவ்வளோ ஆசீர்வாதம் கொடுத்துருக்கிறாரு. இன்றைக்கும் 200 ரூபாய் நோட்டை திருப்பி திருப்பி தான் பார்த்துன்னு இருக்கிறையா இன்னைக்கு வரைக்கும். எங்கள் பையனை கேட்டு பாருங்க, எதுனா கேட்பான், முடியாது, இவ்வளோ தான். என் மனைவி சொல்லுவாங்க, என்னங்க ஒரு 5000 ரூபாய் பையன், முடியாது, 2000 ரூபாய் தான். எதுக்கு இப்படி சிக்கனம்? சிக்கனமும் கை பழக்கம். சிக்கனத்தை கடைபிடித்து பாருங்கள், அதுதான் நமக்கு ஆசீர்வாதம். உங்க உடம்ப ஆரோக்கியமா வச்சுக்கோங்க, அதான் நீங்கள் செய்கிற பெரிய ஊழியம். நல்லா கொட்டிக்க வேண்டியது போற இடத்துல எல்லாம் ஊழியக்காரருக்கு வர்ற சோதனை தான். ஏன் நீங்க என் கூட கல்யாணத்துக்கு கூட வந்து பாருங்க, 1000 ரூபாய் 2000 ரூபாய் மொய் எழுதுனா கூட அந்த பிரியாணியில கறியெல்லாம் எடுத்துங்க வச்சிருவேன். கறியெல்லாம் எடுத்து ஒரு வாரத்தில் வச்சுட்டு அந்த டேஸ்ட்டுக்காக அந்த சோறு தான் சாப்பிடுவேன். நம்ம உடம்புக்கு அவ்வளோதான். 60க்கு மேலே போயிட்டா இருக்கிறீங்க எங்க 60க்கு மேலே போயிட்டா நான் வெஜிடேரியன் சும்மா டேஸ்ட்டுக்கு சாப்பிடுங்க. வயிறு ஃபுல்லாக கறியா இருந்தா என்ன ஆகிறது உடம்பு? அக்கா வயிற்று அர்த்தம் தான் எல்லாத்தையும் எடுப்பான். யாருக்கும் சொல்றாரு ஆண்டவர்ல, இது ஆண்டவர்ல நான் தான் சொல்றேன். அடுத்து, Am I living in middle of God's willing? நான் கர்த்தருடைய சித்தத்தின் நடு மையத்தில் இருக்கிறேனா? இது உங்களுக்கே தெரியும். ஆண்டவரே அங்கே நான் போக போகிறேன், உமக்கு சித்தமா கேளுங்க. மனைவியோடு போனோமா தனியாக போனோமா கேளுங்க. பொதுவாக தனியாகவே சொல்ல மாட்டார் ஆண்டவர். அந்த ரெண்டு ரெண்டு பேரை அனுப்புனார். முக்கியமாக ஒரு சகோதரியை பார்க்க போகிறேன், மனைவியை கூட்டிக்கிட்டு போனோமா, டே லூசு, மனைவியை தானே கூட்டிக்கிட்டு போனோன்னுவார். இப்போ இயேசு வந்திருந்தா அது கூட பர்மிஷனா? சகோதரனை ஒருத்தனை பார்க்க போறேன்னா ரைட்டு, யோசிக்கணும்.
இந்த ரோட்ல நான் மோட்டார் சைக்கிளில் போறப்போ நிறுத்துவாங்க, சில வாலிப பெண் பிள்ளைகள் நிறுத்துவாங்க. நிறுத்துவேன், நல்லா தானே இருக்கிறேன், நடந்து போ, மோட்டார் சைக்கிளில் போறவங்களை நிறுத்துற அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவேன். ஆனால் நோக்கம் அது இல்லை. அட ஏதோ ஒன்று ஆச்சு, மோட்டார் சைக்கிள் ஏதோ ஒன்று ஆச்சு, பல்ட்டி அடிச்சு விழுந்தோம். கிறிஸ்தவ போதகர் ஒரு பெண்ணை மோட்டார் சைக்கிளில் ஏற்றி கொண்டு போனார், விபத்துக்குள்ளானார். எவ்வளவு கேவலம் எனக்கு, யோசிங்க. இதே ஒரு தாத்தா பாட்டி நிறுத்துறாங்க, நிறுத்தி அவங்கள ஏத்திக்கிட்டு பத்திரமா உட்காரு தெரியுமா பாட்டி, எப்பா பாப்பா பாப்பா முடியுமா, கொண்டு போய் கமலா தேட்டாண்டு விட்டுறியப்பா, உழுந்துட்டா தொப்புன்னு எப்படி அது காப்பாற்றலாம். நன்மை செய்வதில் சோர்ந்து போகாதீர்கள். அதெல்லாம் ரெஸ்பான்சிபிள் ஆண்டவர் பார்த்துக்குவார். ஆண்டவரே நான் அறியாத பொண்ணை கூட்டின்னு போல பாட்டி தான் காப்பாத்துங்க, ஹெல்ப் பண்ணுங்க ஐயா சொல்லலாம். இல்லை சின்ன பசங்க இந்த ஸ்கூலுக்கு போகிறவங்க நின்று இருக்கும், நிறுத்துவாங்க, ஏற்றிக்கின்னு போய் விட்டுருவேன் அவன் ஸ்கூலாண்ட. நன்மை செய்ய அறிந்திருந்தும் செய்யாமல் போனால் அது எனக்கே தெரியும் எந்த ஏஜ்லேருந்து எந்த ஏஜ் வரைக்கும் நம்ம கூட ஏற்றிக்கிட்டு போகக்கூடாது. ஆண்களாக இருந்தால் யாராக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. இந்த காரில் போயிட்டு இருந்தேன், ஒரு போலீஸ் அம்மா போலீஸ் ட்ரெஸ்ஸோட, அப்புறம் கூட 2 கான்ஸ்டபிள் நிறுத்தினாங்க. ஏற்றிக்கிட்டு போய் அந்த கனகமா சத்திரம் எங்கே விட சொன்னாங்க, விட்டு போயிட்டேன். எவ்வளோ சார் நாங்கள் ஒன்றும் வேணாம் நீங்கள் போங்கன்ட்டேன். அதுக்கு பைசா நான் கேட்குறேன்னு நினச்சிக்கினாங்க. அதெல்லாம் தேவையில்லை, நீங்கள் போங்க சார், உங்கள் டியூட்டியை செய்யுங்க அப்படின்னு. காவல்துறை நம்முடைய நண்பர் அப்படியெல்லாம் இருக்குது. சரி, டைம் ஆயிடுச்சு. Why I am doing this? Number 4, think before do. ஒரு காரியத்தை செய்யறதுக்கு முன்னாடி நான் இதை ஏன் செய்கிறேன் யோசிங்க. சிஸ்டர்ஸ் அண்ட் பிரதர்ஸ், நான் இதை ஏன் செய்கிறேன்? ஊழியமே இல்லை, வீட்டில் ரிலாக்ஸாக இருக்கிறீங்க, மனைவி பிள்ளைகள் பேர பிள்ளைகளோட விளையாடுங்க, தமாஷா பேசுங்க, கொஞ்ச நேரம் ஒதுக்குங்க. வீட்டுக்கு முன்னாடியே பின்னாடி தோட்டம் இருந்தால் தோட்ட வேலை செய்யுங்க, அதெல்லாம் வேண்டாம் இல்லையா, ஒரு ரிலாக்ஸ். அதை விட்டுட்டு போர் அடிக்குதுன்னு சொல்லிட்டு ஜோல்னா பேக்கை மாட்டிக்கினேன், அதில் 2 கைப்பிரதியை போட்டுக்கினேன், அவங்க பார்வையில் மனைவி பார்வையில் ஊழியத்துக்கு போகிற மாதிரி புறப்பட்டு போய் அவங்க எங்கேயோ போய் சுற்றிக்கிட்டு வர்றது. பிரைஸ் the Lord, அல்லேலூயா. அதுக்கா ஒன்று சொன்னார் ஒரு ஊழியக்காரை பற்றி. அந்த அம்மாவே சொல்லியிருக்குது அவர்கிட்ட, என் கணவர் வீட்டில் இருக்கிறப்ப வரவே மாட்டாரு அந்த ஊழியக்காரு ஜெபிக்கிறதுக்கு, என் கணவர் வேலைக்கு போயிட்ட பிறகு அந்த ஊழியக்காரர் வராரு, எனக்கு ஒரு மாதிரி இருக்குதுன்னு அந்த அம்மா சொல்லியிருக்கு. இதெல்லாம் ரிமார்க். நீங்கள் பாவம் செய்யலை, பரிசுத்தமாக தான் இருப்பீங்க, நான் வேணான்னு இல்லை, இல்லைன்னு. பணமார்த்தாடியில் நின்று கொண்டு பால் குடித்தாலும் கல்லு குடித்தான் என்று தான் சொல்லுவார்கள்.
ஆண்டவருக்கு முன்பாக மட்டுமல்ல, மனிதர்களுக்கு முன்பாக நாங்கள் யோக்கியமாய் நடக்கிறோம். அதனாலதான் ஜாக்கிரதையா சாட்சி. அடுத்து, shall I keep 10 commandments? 10 கட்டளையை நிறைய பேர் மறந்துட்டாங்க. நிறைய ஊழியக்காரர் மறந்துட்டாங்க. அப்போஸ்தலர்கள் 12 பேர் சொல்லுங்க, அண்ணா ஊழியக்காரங்களுக்கே தெரியல, நான் எங்க போய் அடிச்சுக்கிறது? அப்போஸ்தலர்கள் 12 பேர்ல இயேசுவின் சீடர்கள் அட்லீஸ்ட் 6 பேராவது படிங்க. ராத்திரி பகலா பைபிளை படிங்க. இரவும் பகலும் வேதத்தில் தியானமாய் இருக்கிற மனிதன் பாக்கியவான். இயேசு செய்த முதல் அற்புதம் என்ன? தண்ணீரை ரசமா மாத்தணும். இயேசு யாரோடு கூட போனார்? கானா ஒரு கல்யாணத்துக்கு சீடர்களோடு போனார். சீடர்கள் எல்லாரோடும் போனார். சரி, அதுக்கு முன்னாடி இயேசு அற்புதமே செய்யலையா? செய்திருப்பார்ல. சீடர்களை செலெக்ஷன் பண்றப்போ பேதுரு படகுல மீன்களை அதிசயமா கொண்டாந்து சேர்த்தாரு. அது அற்புதம் தானே, ஆரம்ப கட்டம். அப்ப எப்படி அங்க முதல் அற்புதம் வருதுன்னா, சீடர்களை செலெக்ஷன் பண்றப்போ மீன்கள் எல்லாம் வந்து சேர்ந்தது. போதகரே ராத்திரி எல்லாம் பாடுபட்டேன் கிடைக்கல, ஆழத்துல போடுப்பான்றாரு, வந்தது. அதான் அற்புதம். அப்புறம் சீடர்களோடு சேர்ந்தா கல்யாணத்துக்கு போறாரு. நல்லா தெரிஞ்சுங்க, கானா ஊர்ல செய்த முதல் அற்புதம். கையை தட்டு எல்லாரும் பிரைஸ் லார்ட், ஹல்லேலூயா. சர்ச்சைக்குரிய காரியமா இருக்குது. அது உங்கள் சிந்தனைக்கு விட்டு விட்டு நோண்டி விட்டு போயிருவேன். அப்புறம் நீங்க யோசித்துங்க, கானாவூர் கல்யாணத்துல முதல் அற்புதம்னா யோவான் சுவிசேஷத்துல முதல்ல அது வருது. மற்ற சுவிசேஷத்தை படிச்சு பாருங்க. சீடர்களோடு கானாவூர் கல்யாணத்துக்கு போய் அங்க அற்புதம் செய்தாரு. சீடர்களோடு, சீடர்கள் எல்லாரும் பார்க்கும்படி அவர்கள் விசுவாசம் வைத்தார்கள். அவங்களுக்கு அது முதல் அற்புதம். பேதுருவை கூப்பிடுறப்போ மீன்கள் இல்ல, ராத்திரி எல்லாம் பிரயாசப்பட்ட வரலன்னப்போ உயிர் தெழுந்த பிறகு அற்புதம் நடக்குது. சீடர்களை கூப்பிடுறப்ப கூட அந்த பேதுரு வச்சுதான். உயிர் தெழுந்த பிறகு பேதுரு சொல்றாரு, நான் மீன் பிடிக்க போகிறேன். உயிர் தெழுந்த பிறகு கூட நாங்களும் வருகிறோம். அவரு வாழைய பத்திரமா வச்சிருந்துக்கிறாரு. பாத்தீங்களா, நம்மளுக்கு பழைப்பே இதுதான் கடைசி வரைக்கும் நினைச்சிட்டாரு.
வாளி இல்லையா, வலை.
வலை
அது யோவான் 2வது அதிகாரம் கல்யாணம் இருக்குது. மீன் பிடிக்கிறது லூக்கா 5வது அதிகாரம். இப்படி வித்தியாசம் இருக்கு.
சீடர்களோடு கல்யாணத்துக்கு போனார்.
அது
அதான் அங்கதான் இடிக்குது, இங்கதான் யோசிக்கிறதுன்றது.
முன்னாடி அதிகாரம் 2 5 இப்படி.
சீடர்கள் எல்லாரோடு கல்யாணத்துக்கு போனார். எல்லா சுவிசேஷமும் வேதத்தை சொல்லுகிறது. அவ்வளவு சீடர்கள் வர்றதுக்கு முன்னாடி முதல் சீடனை தேர்ந்தெடுக்கும் பொழுது அற்புதம் அங்கே. அவ்வளவுதான் அவங்க சிந்தனைக்குன்னு சொல்லிட்டேன். ஆமா. 6, how is my relationship with my family? அது சொல்லிட்டான் பாப்பா. நான் முடியும் தருணம். அது முடிஞ்சிச்சு, 5 நிமிஷம் extra. What is my main purpose? Money or soul? புரிச்சுங்க. What is my main purpose? Money or soul? என் பிரதான நோக்கம் பணமா அல்லது ஆத்துமாக்களா? உங்கள் சிந்தனைக்கு. 8, Can I make some leaders for my safety? என் ஆவிக்குரிய பாதுகாப்புக்காக எனக்கென்று சில தலைவர்களை நான் ஏற்படுத்துகிறேனா? நீங்களே அப்பப்போ ஃபோன் பண்ணி அவர்கிட்ட பேசணும். நான் அப்படி வச்சிருக்கிறேன் ஒரு சிலர், எனக்கு சில ஆவிக்குரிய ஆலோசகர்கள், தலைவர்கள். ஃபோன் பண்ணி கேட்பேன், பேசுவேன், இப்படியெல்லாம் இருக்குது, எப்படி செய்யலாம் அப்படி நீங்கள் வச்சிருக்கணும் உங்கள் சிந்தனையில். 8 9, Am I living in holy life? பரிசுத்த வாழ்க்கை. இதுதான் என் மெயின் ஃபீஸ்ன்ற. என் எண்ணங்கள், என் பார்வை, என் சிந்தனை, என் சரீரம், என் ஆவி, ஆத்மா ஃபுல்லாக பரிசுத்தமாக இருக்கு. பரிசுத்தவான்கள் தான் பரலோகத்தில் பிரவேசிப்பார்கள். அப்புறம் கதறி அழுது பிரயோஜனமே கிடையாது. யாருன்னு தெரியாதுன்றாராம. பேய்களை துரத்தினேன், நோயாளிகளை சுகமாக்கினேன், தீர்க்க தரிசனம் உரைத்தேன் என்பார்கள். நீங்கள் யார் என்று எனக்கு தெரியாது. அப்ப what is செய், அதை நான் செய்யறேன், அதை வச்சுக்கிட்டு நீ என் சித்தத்தை மீறி விட்டாயே மகனே, என் சித்தத்தை மீறி விட்டாயே மகளே, அப்படிதான் சொல்லுவார். அதெல்லாம் ஆண்டவர் செய்கிறார். நாம் செய்ய வேண்டியது தேவ சமூகத்தில் காத்திருந்து ஜெபிப்பது. குறைஞ்சது ஒரு ஊழியக்காரு ஊழியத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி குறைஞ்சது ஒரு 2-3 முறை பைபிளை ஃபுல்லா படிச்சிருக்கணும். ஊழியத்துக்கு வந்துட்டு 10 வருஷம் ஆச்சா 10 முறையாவது படிச்சிருக்கணும். 20 வருஷம் ஆச்சா 20 முறையாவது படிச்சிருக்கணும். ஜெபம் பண்ணணும். வருஷத்துக்கு ஒரு முறை பைபிள் படிச்சு முடிக்கணும். அப்படியே ரெடியா இருக்கணும். வசனம் ஃபுல்லா, வசனம் ஃபுல்லா அப்படியே ரத்த ஓட்டத்துல ஓடணும். மலேசியாவில் ஒரு சர்ச்சில் பேசி முடிச்சேன். இந்த பைபிள் கொட்டேஷன் எல்லாம் விட்டுட்டு அப்படிதான் இறங்கி வந்து நின்று பேசி முடித்தேன். அந்த அம்மா, ஒரு அம்மா எனக்கு அதை 2 நாள் உழுக்கலைங்கன்னு ஒரு இடத்துல பேசுறதுக்கு பர்மிஷன் வாங்கினாங்க. பெரிய சர்ச்சு. பேசி முடிச்சுட்டு உக்காடுற. அங்கெல்லாம் இப்படி பின்னாடி உட்காரக்கூடாது, பாஸ்டர்ஸ் கூட முன்னாடி தான் VIP சேர். எப்பா உன் உடம்புல ரத்தமே ஓடலைன்ட்டாங்க. பயந்துட்டேன். ரத்தம் ஓடாது எப்படி நம்ம உயிரோடுகிறோம்? வாசனம் தான் ஓடுது. 1.5 மணி நேரம். அது என்னன்னா பேசி பேசி பழகி மனப்பாடம் ஆயிடுச்சு. அம்மா ரொம்ப நன்றி. அப்போ வசனம் நம்ம ரத்த ஓட்டத்துல ஓடணும். எங்க உங்களை கூப்பிட்டாலும் நியாய தீர்ப்பு விசாரணை. கர்த்தர் என்ன சொல்றாரு, பைபிள் என்ன சொல்லுது, அப்படி வச்சுதான் நம்ம பேசணும். இவன் ஆனா பைபிள் எடுத்துக்குவான்னுவாங்கல்ல, அதான் நமக்கு சாட்சி. ஆமா, நான் பைபிள் இருந்து தான் பேசுவேன், பைபிள் தான் பேசுவேன், வேற எதுவும் நான் எடுத்து பேச மாட்டேன். நிறைவானது வரும்பொழுது தானா போயிடும். நம்ம மற்ற புராண கதைகள் எல்லாம் நம்மளுக்கு வேணாம். அது ஒண்ணுமே இல்லைன்ட்டார பவுல். உலகத்துல விக்கிரகமானது ஒரு பொருட்டு அல்ல, அதே நீ பாராட்டி பேசிக்கின்னு. ஒண்ணுமே இல்லையே, அது கற்பனை தானே, அதை எதுக்கு நம்ம பேசிக்கிட்டு நேரத்தை ஒதுக்கின்னு. நிறைவானது வரும்பொழுது ஓடி போயிடும், அவ்வளவுதான். இந்த ஒரு கிராமத்துல இது சொல்லி முடிக்கிறேன். இன்னும் ஒரு தானே இருக்குது, அதை சொல்லிடுறான். நானு, என் மனைவி, என் பையன் ட்ரம் எடுத்துன்னு ஒரு கிராம தெருவில் பாட்டு பாடி, என் மனைவி பாட்டு பாட்டாங்க, ஜனங்கள்லாம் வந்துட்டாங்க.
பக்கா இந்து ஏரியா தான். நான் பேச ஆரம்பிக்கிறேன். என் பையன் ட்ரம்மு, என் மனைவி பாட்டு, நான் பிரசங்கம் அப்படி நடக்குது. பாட்டு பாடுற வரைக்கும் கம்முன்னு தான் ஒரு பையன் வாழ்வு நல்லா ஒரு 50 பேருக்கு வந்துட்டாங்கய்யா. இங்கே தான் ஆந்திரா பக்கம். ஒரு பையன் ஒரு 15-20 வயசு இருக்குன்னு நினைக்கிறேன். அண்ணாத்தா அண்ணாத்தா நிறுத்து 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 இப்படி வந்தான். அண்ணாத்தா நிறுத்து நிறுத்து. நான் பிரசங்கம் பண்ணுறதை நிறுத்திட்டு என்ன நைனா உன் பிரச்சனை இல்லை, இங்கே பேசாத. அவன் என்ன சொல்கிறான், இங்கே பேசாத, நீ அங்கே போய் பேசுனா. சரி உன் வீடு எங்கே இருக்குதுன்னா, இந்த பக்கம் தெருவில் இருக்குதுன்னா. சரிப்பா சொல்லிட்டுல, உங்கள் வீட்டாண்ட நான் வரல, இங்கே உன் வீடு இருக்குதா இந்த தெருவில்னா? இல்லைன்னா. அப்போ நீ கேளு, நான் என்னதான் பேசுறேன் கேளு, முதல்ல கேளு. உனக்கு பிடிக்காத எதுனா இருந்தாக்கா அப்புறம் நீ எதிர்ப்பு தெரியும், நான் போயிடுறேன்னு. இன்னொருத்தன் கூப்பிட்டான், டேய் அவர் தான் ஏதோ சொல்றாரு வாடான்னு கூப்பிட்டான். போய் மரத்தாடில் நின்ட்டான் அந்த பையன். 25 நிமிஷம் பேசணும் இயேசு பற்றி சொல்லிட்டு, என்கிட்ட புதிய ஏற்பாடுன்னு இருக்குது, இயேசு கிறிஸ்து அற்புதங்கள் அடையாளங்கள், பரலோகத்துக்கு மோட்சம், அந்த கைலாச சொர்க்கம் யாரு போக முடியும், எல்லாம் அதுல இருக்குது, இலவசம் வாங்கி படிங்கன்னு. அந்த பையன் வந்து சார் என்கிட்ட கொடுங்க நான் கொடுக்குறேன்னு. கையை தட்டி எல்லாரும் பிரைஸ் அல்லேலூயா. முதல்ல எதிர்ப்பு தெரிவிச்ச அந்த பையன் என்கிட்ட கொடுங்க, நாங்க கண்ணு முன்னாடி எல்லாருக்கும் தரேன்னு எல்லாரும் கொடுக்குறான். கொடுத்து முடிச்சுட்டு வந்து சொன்னான், சாரி சார், சாரி சார், நான் எதிர்ப்பு தெரிவிச்சதுக்கு மன்னிப்பு கேட்கறேன்னா. சரி நானா என் பையனை விட சின்ன பையனாக தான் இருக்கிறேன், பரவாயில்ல மன்னிச்சிட்டேன்னா. அப்புறம் சொல்கிறான், 2 மாதத்துக்கு முன்னாடி ஒருத்தர் உங்களை மாதிரி தான் கிறிஸ்தவர் போதகர் வந்து பேசினாரு, நாங்கள் வணங்குற சாமியெல்லாம் தாக்கி தாக்கி அசிங்கமாக பேசினாரு, அதனால அவரை துரத்திட்டோம், பாதியிலே துரத்திட்டோம். அந்த மாதிரி நீங்கள் பேச போறீங்களோ என்னமோன்னு சொல்லி தான் நான் முதல்ல தடுத்தேன். நீங்கள் என்னடான்னா இயேசு எப்படியாப்பட்டவரு, அவர் என்னென்ன செய்யறாரு, அவர் நம்மளுக்கு எப்படி அற்புதம் செய்யறாரு அப்படி சொல்ல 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 எனக்கு இயேசு மேல அன்பு வருதுன்றான். அல்லேலூயா. அதனால எங்க போனாலும் அந்த விக்கிரகத்துங்களை தாக்கி பேசாதீங்க. அதுகிட்ட என்ன இருக்குது, நீ ஏன் அடி வாங்கி வரணும்ன்ற. நீ வணங்குறதெல்லாம் கல்லு, கல்லுல அடி விழும், தேவையா? நீ வணங்குறதெல்லாம் மண்ணு, மண்ணை வாரி கண்ணுல போடுவான். எதுக்கு வீணா? நம்மளும் ஞானமா நடந்துக்கணும். ரெஜிஸ்டர் பண்ணாத புறம்போக்கு இடத்துல சர்ச்சு காட்டுறதெல்லாம் இடிக்கிறாங்க, அவங்க மேல தப்பா? கவர்மெண்ட் மேல தப்பா? இல்ல. அரசாங்க சட்ட திட்டங்களுக்கு நம்ம கீழ்ப்படியணும்னு இருக்குது பைபிள்ல. எதுக்கு கீழ்ப்படிய கூடாது? நீ இயேசுவை துதிக்க கூடாது, நீ இயேசுவை வணங்க கூடாதுன்னு சொன்னாதான் அது முடியாது. நான் இயேசுவை தான் துதிப்பேன், இயேசுவை ஏ துதி செய். அல்லேலூயா. உனக்கு விருப்பம் இல்லைன்னா விட்டுரு, நீ நரகத்துக்கு போய்க்கோ, ஆனா நான் இயேசுவை தான் துதிப்பேன் அப்படி சொல்லணும். அவன் சுட்டாலும் சரி வெட்டினாலும் சரி, அதை பற்றி நம்ம கவலைப்படக்கூடாது. ரத்த சாட்சி லிஸ்ட்ல நம்ம போய் சேர்ந்துடுறோம். அநியாயமா போய் மாட்டிக்கூடாது, தகாத வார்த்தைகளை போய் பேசி மாட்டிக்கூடாது. இயேசு கிறிஸ்து நல்லா சுவிசேஷம் படிச்சு பாருங்க, எங்கேயாவது விக்கிரகத்தை தாக்கி பேசியிருக்கிறாரா?
சொல்லுங்க? ஒண்ணுமே கிடையாது. என் பிதாவின் சித்தத்தை நிறைவேற்ற நான் வந்தேன். என் பிதா எனக்கு என்ன சொல்லுகிறாரோ அதைத்தான் நான் பேசுகிறேன். எத்தனையோ கிராமத்துல நாங்க பிரசங்கம் பண்ணி தெருவுல பஸ் கிடைக்காம கிறிஸ்துவ கூட எங்களை வீட்டுல தங்க விடாம இந்து பூஜாரி வீட்டுல நாங்க தங்கி இருந்து வந்திருக்கிறோம். கைத்தட்டி எல்லாரும் பிரைஸ் லார்ட், அல்லேலூயா. இந்து பூசாரி இந்த பக்கம் ஆந்திரா பக்கம் எங்க வீட்டுல வந்து தங்குங்க சார். பார்த்தா சுத்தி 33 கோடி தேவர்கள் ஒரு 25 தேவர்கள் மாட்டி வச்சுக்குது. என் மனைவி கேட்டாங்க, என்னங்க இது? உலகத்திலே விக்கிரகமானது ஒரு பொருட்டு அல்ல, நீ பயப்படாத, நான் கூட இருக்கிற உன் சொந்த புருஷன், தூங்கு நல்லா அப்படிதான் சொல்லுவேன். அது ஒரு பொருட்டா அல்ல. அங்க போய் இது எதுக்கு மாட்டி, அப்பதான் அவங்க இயேசு கிறிஸ்து கிட்ட வராங்க. இது எதுக்கு மாட்டி வச்சுக்கிற, இங்க நான் ஊதுவத்தி, இங்க நான் வாழைப்பழம், அதெல்லாம் தேவையே இல்லாது. நிறைவானது வரும்பொழுது பைப்புல சாக்கடை சேறு சகதி அடைச்சு கிடக்குது, நீ வாராத, சுத்தமான தண்ணியை ஃபுல்லா புடிச்சு அடி ஃபுல் பவர்ல அது பிச்சுக்கிட்டு ஓடி போயிடும், பைப்பு சுத்தமாயிரும். அதே சொல்லுங்க, கிறிஸ்தவ பாணியிலே பைபிள் பாணியிலே தான் நம்ம போனோம். வேற எதுவுமே நம்மளுக்கு ஆதாரமே கிடையாது. தனியா ஒரு இந்து மனிதன் மாற்றானா, இங்கதான் நம்ம இருக்கிறோம். தனியா ஒரு இந்து நண்பர் மாற்றாரா, வீட்டுக்கு கூட்டிக்கிட்டு வா, ஒரு காபி டீ போட்டு கொடு, பால் ஏதோ சர்க்கரை போட்டு இட்லி எல்லாம் கொடுத்துட்டு உட்கார வச்சு, உங்க இந்து புராணத்திலே இப்படி எல்லாம் இருக்குதுப்பா, ஓம் ஸ்ரீ கன்னி சுத்தராய் நமக, இந்த ஐயா சொல்லுங்கார இவ்வளவு நேரம், இதெல்லாம் ஒரு தனிப்பட்ட மனிதனுக்கு தாராளமா கை தட்டி எல்லாரும் பிரைஸ் லார்ட், அல்லேலூயா. அப்ப அவன் யோசிப்பான், கிராம தெருக்களிலோ பொது மேடைகளிலேயோ இப்படி சொல்லி மாட்டி மீட்டிங்கே நம்மளே கெடுத்துடக்கூடாது. ஒரு சிறப்பா நடக்கிற கூட்டத்தை நம்மளே கெடுத்துடக்கூடாது. நாங்கெல்லாம் அப்படிதான் பேசி முடிச்சு வந்தா இங்க கேஜி கண்டிக்க, கேஜி கண்டிக்க எவ்வளவு பெரிய இடம், நின்னுட்டேன், ஒரு ஸ்டூல் போட்டு ஏறி நின்னுட்டேன், மெகாபோன் வச்சு கார் மேல மெகாபோன், பையன்கிட்ட கைப்பிரதி, நான் பேசி முடிக்கிறதுக்குள்ள ஃபுல்லா கொடுத்துரு கைப்பிரதி. பேரன்பு கொண்ட பெரியவர்களே, சகோதர சகோதரிகளே, அப்படி அடுத்து குளத்துன கலைஞர் குரல் எல்லாம், கலைஞர் குரல் எல்லாம் என்கிட்ட இருக்குது. எம்ஜிஆர், கலைஞர், கிருபானந்த வாரியார் குரல் எல்லாம் இருக்குது. இப்ப டைம் இல்ல, பேசி முடிக்கிறேன் வந்துட்டாங்க எல்லாரும் கிட்ட முட்டி போட்டாங்க. தெரு புருஷங்க தெரு கன்வென்ஷனா மாறிடுச்சியா? அல்லையே சொல்லுங்க. ஒரு இந்து மனிதர், ஐயா இவ்வளவு அருமையா பேசுறீங்க இயேசு எம்பெருமான் பற்றி, ஒரு டீ 2 வடை எங்களுக்கு ஒண்ணும் வேணாம், நாங்க திருத்தணிக்கு போனோம் சீக்கிரம் ஒருத்தர் இதை சாப்பிடாம நாங்க அனுப்பவே முடியாதியா, எங்க இருதயமே சாந்தி அடையாதுன்ட்டான். அவர் எதற்காகவே சாப்பிட்டு டீ குடிச்சிட்டு நாங்க வந்தோம். அவன் உள்ளத்துல ஒரு பெரிய சந்தோஷம். அல்ல சொல்லுங்க.
இன்றைக்கு விதைக்கிற விதை என்றைக்காவது பலன் தரும். அல்லேலூயா. என்றைக்காவது பலன் தரும். ஒருத்தர் கேட்டு ஓடியாடுறாரு கிறிஸ்துவர், ஆனா நானே பயந்து போயிட்டனா, இந்த இடத்துல யாருமே அப்படி பேசுனதில்லண்ணா, என்னண்ணா நீங்க அப்படி பேசுனீங்க, ஜனங்க அப்படி வந்து ஜாஞ்சான்னு கூட்டிட்டாங்க, கை தட்டுறாங்க, மட்டப்பட்டே அடிச்சுங்கிறாரு. நாமமா பட்டையா பட்டை இப்படிப்பட்ட நாமம் இல்ல, இப்படிப்பட்ட பாட்டு கை தட்டுறாரு பாட்டுக்கு. கர்த்தர் சந்திக்கிறாரா இல்லையா? மோடி கிட்ட போய் இயேசு கிறிஸ்து பாட்டு பாடுங்க, அவரு கூட கை தட்டுவாரு. அல்லேலூயா.
அதை நீங்க தான் செய்யணும்.
இப்போ முடிச்சிடுறையா, முடிச்சிடுறேன்னு முடிக்காம இருக்கிறேன். என்னைக்கு பின்னாடி சொக்கா பேண்ட்டை போட்டு இழுக்க போறாரு தெரியல. இந்த அதுக்குள்ள நான் மானத்தை காப்பாத்திக்கிறேன். கடைசி, what is my willing or desire, gift or fruits? வரங்களா கனிகளா? வரம் தீர்க்க தரிசனம் அவரா கொடுப்பார். நம்ம கனிகளை காத்துக்கொள்ளணும். கனியுள்ள வாழ்க்கை சொல்லுங்க. ஆமா, கோபமே வரக்கூடாது, பரிசுத்தமா இருக்கணும். நீடிய பொறுமைன்றார். ஆவின் கனியில ஒண்ணு. சாதாரண பொறுமையே பாஸ் பண்ணலையே, நீடிய பொறுமை எங்க சப்ஜெக்ட் 8ஆம் கிளாஸ பாஸ் பண்ணலையே, +2 எங்க பாஸ் பண்ண முடியும்? அது போல பொறுமை புக்கே பாஸ் இல்ல, பொறுமையே பாஸ் பண்ணல, நீடிய பொறுமை ஃபெயிலு. நீடிய பொறுமை +2 மாதிரி வச்சுங்க, பொறுமை 10th வச்சுக்கோங்க. 10th pass பண்ணாத +2 முடியுமா? அப்போ இதுல உங்க மனைவியை தான் கேட்கணும். எப்படி உங்க வீட்டுக்காரரு கோவம் வருமா? ஐயோ ஐயோ அதையும் கேட்குறீங்க ஐயா அப்படி சொல்ற மாதிரி நடக்காதீங்க. உங்களை பற்றி சரியான சாட்சி உங்க மனைவி பிள்ளைகள் தான். நல்லா தெரியும். உங்களை பற்றி நான் கன்வென்ஷன்லாம் பேசுவோம். ஒரு அம்மா புருஷன் அடிக்கிறாரு, குத்துறாரு, திட்டு, உங்கள் புருஷனை கூட்டிட்டு வாங்க பேசலாம். அவர் வரமாட்டார். இல்லை இல்லை நான் சொன்னேன்னு கூட்டின்னு வாங்க. வந்தாங்க, வந்துட்டாரு. இந்த அம்மா ரொம்ப பாரப்படுது, ஆத்ம பாரம், ரட்சிக்கப்பட்டு இப்படி இது பண்றாங்க, நீங்க ரட்சிக்கப்படலையாமே, நீ இது மாதிரி திட்டுறீங்களான்னு. இதுவா இது பரலோகத்துக்கு வருதா? இது பரலோகத்துக்கு இதுவே வந்தா நான் வர முடியாதா? ஐயா அது என்ன அடிச்ச இடத்த காட்டுறேன் பாருங்க ஐயா. அங்கங்க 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 தோசை மாதிரி இட்லி மாதிரி வீங்கி போய்க்குது. அந்த அம்மா ஒரு மரம் மறைச்சேன். ஆமா ஐயா சாரி. அப்ப எப்படி சாரி? கர்த்தர் சாரியா? கை அட புருஷன் மனைவி அடிக்கிறான்னு கேள்விப்பட்டுக்கிறோம், அதுக்காக அடிச்சிடாதீங்க. பொதுவான மக்கள் மத்தியில மனைவி புருஷனை அடிக்கிறது இது விசித்திரமா இருக்குது. அப்ப நீ வேற என்ன பண்ண மாட்ட? இந்த பேப்பர்ல டிவில யூடியூப்ல பாக்குறமே அது மாதிரி தானே ஆயிடுது. தூங்கும் பொழுது கணவன் தலைமேல் என்னத்த போட்டா இப்படி ஆயிடக்கூடாது. அப்ப நீங்க அதை போட்டான்னா வார்த்தையினால திட்டினான்னா எல்லாம் ஒண்ணுதானே. கத்தியில ஒருத்தனை குத்தி புட்டு சாரி நண்பான்னா அவன் மன்னிப்பானா? மன்னிச்சா கூட ஆண்டவர் மன்னிப்பாரா? அந்த அளவுக்கு ஒரு சாதாரண சின்ன கோபம் பெரிய கொலைகாரனா மாத்தும். இந்த பெங்களூர் ஜெயிலுக்கு கூட்டின்னு போயிருந்தாங்க. என்ன எதுக்குன்னா பிரசங்கம் பண்றதுக்கு தான். அங்க வந்தவங்க எல்லாரும் சொல்றவங்க, ஐயா சாதாரண கோபம், சாதாரண கோபம் என்ன ஒரு கொலைகாரனா? 2 மணி நேரம் அந்த 200 பேருக்கு பிரசங்கம் பண்ணேன் பரலோகத்தை பற்றி. வேற அவங்களுக்கு அதான் பண்ண முடியும். இந்த இடத்துக்கு வரணும்னா நீங்க மனம் திரும்பி இயேசுகிட்ட வரணும். அத்தனை பேரும் கதறி கதறி அழுது ஜெபம் பண்ணாங்க. அல்லேலூயா. Final number 1, how is my relationship with God? Tamil யாரும் ஐயா சொல்லுங்க. 2, can anybody teach to me? Am I living in middle of God's willing? Why I am doing this? Shall I keep 10 commandments? How is my relationship with the family? Super. What is my main purpose? Money or souls? Can I make some leaders for my safety? Am I living in holy life? I never put personal code number in my cell phone. ஊழியக்காரு போன்ல சீக்ரெட் நம்பரை வைக்க கூடாது. யார் வந்து கேட்டாலும் டப்புன்னு கொடுக்கணும். ஆமா, அது இப்பதான் சொல்றேன். கர்த்தர் ஏவனார். What is my willing or desire, gift or fruits? Angry or love? Flesh or spirit? மாம்சமா ஆவியா? Please stand.